என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் வெற்றி களிப்பிற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த 3 பேரின் சூழ்ச்சியை முறியடித்து விட்டுத்தான் வந்திருக்கிறேன். இது உன் அப்பனுக்கு கிடைத்த மிக பெரிய வெற்றி அல்லவா? என் குழந்தைகளின் வாழ்க்கையை அழிக்க நினைத்த அந்த 3 பேரினுடைய சூழ்ச்சியும் முறியடிக்கப்பட்டது. எப்படி என்றும் அந்த 3 பேர் யார் என்றும் இன்று உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களையும் அவர்கள் அழிக்க முயற்சி செய்தார்கள். குடும்பத்தோடு உன்னை முடக்கி வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் என்று நான் சொல்லும் பொழுதே இவர்களை நீ அடையாளம் கண்டு கொண்டிருப்பாய். இந்த கருப்பணசாமி உன் இல்லத்தின் வாசலுக்கு என்னாலும் காவல் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த கருப்பன் தான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இந்த நேரத்தில் உன்னை சூழ்ந்து சில சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருப்பதை உன் அப்பன் சில காலமாகவே கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இது எந்த எல்லை வரை வேண்டுமானாலும் செல்லும் என்று உன்னை ஏற்கனவே எச்சரித்திருந்தேன். இதை உன் அப்பன் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன் என நீ நினைக்கலாம். இல்லை, இல்லவே இல்லை. உன் அப்பன் பார்த்தது வேடிக்கை அல்ல. இவர்கள் எந்த அளவிற்கு செல்கிறார்கள் என்பதை சோதித்து கொண்டிருந்தேன். அவர்களுக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்று உன் அப்பனுக்கு தெரியும். எந்த நேரத்திலும் என் பிள்ளையே, உனக்கு கஷ்டங்களை மட்டும் நான் வர விட்டுவிட மாட்டேன். அதிலும் இது போன்ற சூழ்ச்சிகளை வெற்றி பெற நான் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் நடந்த இந்த விஷயத்தை நான் உனக்கு தெளிவாகச் சொல்கிறேன். இந்த சூழ்ச்சியை முறியடித்த அப்பனுக்கு கிடைத்த சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. நான் உன்னை பயமுறுத்த வரவில்லை. என்னுடைய சந்தோஷத்தை உன்னோடு பகிர்ந்து கொண்டு உன்னையும் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகத்தான் வந்திருக்கிறேன். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சில காலமாகவே சுற்றி இருக்கின்ற உறவுகளோடு சில பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த உறவுகள் எல்லாம் அவ்வளவு நல்லவர்கள் கிடையாது. மனதிற்குள் எப்பொழுதுமே சூழ்ச்சி புத்தி கொண்டவர்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிப்பது, கெடுப்பது என்றும் எப்பொழுதும் தீய வார்த்தைகளை மட்டுமே பேசிக்கொண்டிருப்பவர்கள். ஒரு நாளுமே அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கண்டு மன மகிழ்ச்சி அடைந்தவர்கள். எந்த நேரத்திலும் அடுத்தவர்களின் கஷ்டங்களை கண்டு மட்டும் சந்தோஷம் அடைந்தவர்கள். இவர்கள் உன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய நினைத்த சூழ்ச்சியும் அதற்கு உடன் இருந்த அந்த 3 பேர் யார் என்றும் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த 3 பேரும் உடன் பிறந்தவர்கள். இதில் 2 பேர் பெண்கள், ஆண் ஒருவர். இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கெடுதல் நினைக்கின்றார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் என்ன தெரியுமா? இவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாரும் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அதாவது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளை விட உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் யாரும் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது. அவர்களின் வாழ்க்கையில் நல்லதொரு அமைப்பு கிடைத்துவிடக்கூடாது. நல்ல படிப்பு கிடைத்துவிடக்கூடாது. இந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடந்தாலும் நல்லபடியான வாழ்க்கை அமைந்துவிடக்கூடாது. ஆனால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மட்டும் நல்லபடியாக இருக்க வேண்டும். இதுதான் இவர்களுடைய ஒரே எண்ணமாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் எல்லா விஷயங்களிலும் அவர்களுக்கு கீழான நிலையில் நீங்கள் இருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். எனவேதான் உன்னுடைய வளர்ச்சியை, உன் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய வளர்ச்சியை ஒரு நாளும் இவர்கள் விரும்புவது கிடையாது. என் பிள்ளையே, இவர்களுடைய கூட்டு சதியை உன்னால் தலைகீழ நின்றாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் இவர்கள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னிடத்தில் இனிக்க இனிக்க பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நல்லவர்கள் போல உன்னிடத்தில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்திலே நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் செய்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? 3 பேரும் எதை பேசிக்கொண்டிருந்தார்கள் தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஏதேனும் ஒரு கெடுதல் நடக்க வேண்டும். நாம் ஏதேனும் செய்வினைகள் செய்கின்றவர்களை வைத்து இவர்களுக்கு செய்வினைகளை செய்துவிட்டால் இவர்கள் குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் அழிந்து விடுவார்கள்.
இந்த கவலையிலேயே உன் குடும்பம் வீழ்ந்துவிடும். அதன் பின் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் உன் குடும்பத்தார்கள் முன்னெடுத்து செய்ய மாட்டார்கள் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் கண்டு கொண்டிருந்த இந்த கருப்பன் அவர்களுக்கு கொடுத்த பேரடி என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சி எனும் முன்னேற்றத்தை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் பின்னேற்றத்தை நான் கொடுக்கப் போகிறேன். அவர்கள் பின்னோக்கி செல்லப் போகிறார்கள். நீ முன்னோக்கி என்றும் வளர்ச்சியில் சென்று கொண்டிருக்கப் போகிறாய். உனக்கு இப்பொழுது வேண்டுமானால் இது புரியாமல் இருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு ஏற்பட போகின்ற திருமண வாழ்க்கை அல்லது இப்பொழுது அமைந்திருக்கின்ற இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகுந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கப் போகிறார்கள். உன்னோடு வாழ்கின்றவர்களை பற்றி மட்டுமே நீ சிந்திக்க வேண்டும். அவர்களை நல்லவர்களாக உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கின்றேன். இந்த கருப்பன் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உடனடியாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் எனக்கு தெரியும் அல்லவா, நான் என்னென்ன மாற்றங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்த இருக்கிறேன் என்று. என் பிள்ளையே, இவர்கள் சூழ்ச்சிகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டது. இவர்கள் நினைத்தது எல்லாம் அவர்களுக்கே திரும்பி சென்று விட்டது. என்னென்ன விஷயங்களை எல்லாம் இந்த குடும்பத்தில் நடத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே இனி அவர்கள் குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கவிருக்கிறது. என் தங்கமே, உனக்கு அது தெரியாதல்லவா? அப்பொழுது சற்று சிந்தித்துப்பார், உன்னால் புரிந்து கொள்ள முடியும் எதனால் இவர்கள் குடும்பத்தில் இது போன்ற ஒரு துக்க நிகழ்வு நடந்தது என்று. என் பிள்ளையே, எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு ஒரு பாவத்தை செய்தால் அது நமக்கு வரும் என்பது எல்லோருக்கும் புரிந்திருக்க வேண்டிய விஷயம். அவ்வளவு எளிதாக எல்லாம் யாரும் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்து விட முடியாது. அப்படி ஒருவர் கெடுதலை நினைத்தால் இன்னொருவர் வாழ்க்கையில் சாதித்து விட முடியும் என்றால் இந்த கருப்பனும் மற்ற தெய்வங்களும் எல்லாம் எதற்கு இருக்கின்றது?
இந்த கருப்பன் எதற்காக உனக்கு காவலுக்கு நிற்கின்றேன்? சற்று சிந்தித்துப் பார். உனக்குள் இருக்கின்ற பயம் எல்லாம் தானாக உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். இந்த செய்வினைகளும் எந்த சூழ்ச்சிகளும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த கெடுதலையும் நினைத்துவிட முடியாது. என்ன நினைத்தாலும் தவறான எதையும் நடத்த முயற்சி செய்தாலும் இந்த கருப்பன் அதனை தடுத்து நிறுத்தி உன் வாழ்க்கையில் உனக்கு இன்பமானதை மட்டுமே வசமாக்கி கொடுத்து விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பதனை உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்து நீ மீண்டு மீண்டு வருகின்றாயோ அது இந்த கருப்பனினுடைய உறுதுணையோடு தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த நேரத்திலும் உனக்கு மற்றவர்களால் கெடுதல் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். அப்படிப்பட்ட அன்பு என்றும் உன்னோடு இருக்கும். உனக்கு கெட்ட விஷயங்களை நினைத்த அந்த மூன்று பேரினுடைய வாழ்க்கை அவர்கள் எண்ணம் போலேயே அமைந்துவிடப் போகிறது. நல்ல எண்ணங்களை பெற்றிருந்தால் அவர்களுக்கு நல்லது நடந்திருக்கும். அவர்களுடைய கெட்ட எண்ணங்களால் இன்னும் சற்று நாட்களில் தீயதை அவர்களுடைய வாழ்க்கையில் கெட்ட நிகழ்ச்சிகள் நடக்க இருக்க போகிறது. அதை நீ பார்க்கத்தான் போகிறாய். இந்த கருப்பன் உனக்கு எல்லா விஷயங்களையும் தந்து உன்னை வருத்தப்படாமல் பார்த்து கொள்வேன். கஷ்டப்படாதே, துக்கப்படாதே. நிச்சயமாக யாராலும் உனக்கு எந்த கெடுதலையும் செய்துவிட முடியாது. நான் உன்னோடு இருக்கும் வரை அதை நடத்திவிட ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டேன். அப்பன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய ஒவ்வொரு நாட்களையும் நல்லபடியாக தொடங்கி நல்ல எண்ணங்களோடு இனி நடக்கப் போவது அனைத்தும் உனக்கு நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு அடுத்தடுத்த விஷயங்களை நோக்கி கடந்து செல் என் தங்கமே. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.